என் அன்பு குழந்தையே இதுவரைக்கும் உன்னாலான முயற்சிகளை செய்து வந்தாய் இப்பொழுது என்னால் முடியவில்லை அப்பா என்று இனிமேல் நீதான் எனக்கு உதவ வேண்டும் உங்களால் மட்டும்தான் என்னையும் என் வாழ்க்கையும் காப்பாற்ற முடியும் என்று என் முகத்தை பார்த்து நீ ஏங்குகிறாய் என்பது எனக்கு புரிகிறது குழந்தையே உனக்கான என் உதவி நிச்சயமாக உனக்கு கிடைக்கும் என்று நான் முன்பே வாக்கு கொடுத்து இருக்கின்றேன் அல்லவா இப்பொழுது அதை நிறைவேற்றி கொடுத்து என் கடமையை தான் நான் செய்ய போகிறேன் உனக்குள் பல திறமைகள் இருக்கிறது அதை நீயும் சரியாக உணரவில்லை உன்னை சுற்றி இருப்பவர்களும் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள் தோற்றுவதில் தவறே இல்லை குழந்தையே ஆனால் தோற்று போன மனதில்தான் எப்படியாவது அடுத்த முறை ஜெயித்தே ஆக வேண்டுமென்ற வழியும் வைராகியமும் இருக்கும் அதுபோலத்தான் இப்பொழுது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பார்த்து தோற்றுவிட்டோமே இனி அவ்வளவுதான் என்று நினைக்காதே உன் திறமை மீது உன்னுடைய கனவும் மீதும் நம்பிக்கைவை உன் லட்சியத்தை அடைவதற்கான வேலைகளை நீ புத்துணர்ச்சியோடு செய்ய ஆரம்பி எத்தனை முறை தோற்றாலும் யாருன்னை தவறாகவோ இழிவாகவோ பேசினாலும் நீ அதற்காக மனம் தளர்ந்து போகாதே தோல்வி அவமானம் புற கணிப்பும் தான் உன்னை வாழ்வில் வெற்றி பெற செய்யும் உனக்கானதை அடைவதற்கு நீ இப்பொழுதே எழுந்து ஓட ஆரம்பி உன்னை காயப்படுத்துபவர்களை விடு ஆனால் அவர்கள் செய்த விஷயத்தை மறந்துவிடாதே அந்த வழியும் தான் நிச்சயமாக உன்னை உன் வாழ்வில் உயர்த்தும் உன் கனவை நிறைவேற்றுவதற்கான என் உதவி சீக்கிரமாகவே உனக்கு கிடைக்கும் நீ கவலைப்படாதே நான் கஷ்டத்தில் இருக்கிறேன் என்று நினைக்காதே உனக்கான நல்லதை அப்பா விரைவில் நடைத்து கொடுக்கின்றேன் என்று உனக்கு வாக்கு கொடுத்து இருக்கிறேன் அல்லவா பிறகு எதற்காக இந்த வருத்தம் நீ எதையும் இழக்கவும் இல்லை இனி இழக்கவும் மாட்டாய் உனக்கானது என்று ஒதுக்கப்பட்டது எந்த விஷயமும் உன்னை விட்டு விலகாது என்பதை முதலில் புரிந்து கொள் இன்று உன்னிடம் இருப்பது மனதில் வெறும் நிகழ்வுகள் மட்டும்தானே இழந்த விஷயங்களை நினைத்து பார்ப்பதும் நடந்த விஷயங்களை நினைத்து வருத்தப்படுவதும் மனதிற்கு மிகுந்த கஷ்டத்தை கொடுக்கும் அதற்கான பாரத்தை மட்டும் தருமே தவிர அது ஒரு நாளும் தீர்வை தராது குழந்தையே என் பிள்ளையான உனக்கு அந்த கஷ்டம் வேண்டாம் நடந்தது முடிந்தது திரும்ப போய் யாராலும் மாற்ற முடியாது அல்லவா அதற்கு பதிலாக உனக்கு கஷ்டத்தை தரக்கூடிய அந்த விஷயங்களை நீ மறந்து அதற்கு பதிலாக உனக்கு தேவையானதை தர உன் அப்பா நான் காத்து கொண்டு இருக்கிறேன் காரணமில்லாமல் எந்த ஒரு சிறு விஷயமும் நடக்காது அதனால் உனக்கு நடக்க வேண்டும் என்று இருந்தால்தான் இவையெல்லாம் உன் வாழ்வில் நடந்து முடிந்து விட்டது இனி நடக்க போகும் விஷயங்களை மாற்றும் சக்தி உனக்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள் நீ நினைத்தது நடக்க என்றால் உன் விருப்பத்தையும் உன் ஆசையும் வேண்டுதலையும் என்னிடம் சொல் உன் மனதில் நீ என்னென்ன நினைக்கின்றாயோ அதை சிறிது மாற்றம் இல்லாமல் உன் அப்பா நான் உனக்காக செய்து கொடுக்கிறேன் இது சாதாரணமாக உன் மனதை ஆறுதல் படுத்துவதற்காகவோ அல்லது உன்னை தேற்றுவதற்காகவோ நான் சொல்லவில்லை இது என்னுடைய உண்மையான வாக்கு குழந்தையே நீ எதற்கும் கவலைப்படாதே நான் பார்த்து கொள்கிறேன் நிம்மதியாக இரு இப்போது இருக்கும் சூழ்நிலையில் நீ மீண்டு வரப்போகிறாய் கடந்து வர போகிறாய் எனது இந்த வார்த்தைகளை இறுதி வரை கவனமாக கேள் நீ இதுவரை சந்தித்த எல்லா துன்பங்களும் கஷ்டங்களையும் எளிதாகவே கடந்து வந்து விடலாம் வானத்தில் பறக்கும் பறவைகளை பார்த்து அதிசயப்படுகிறாய் பறவையோ நடந்து போகும் மனிதனை பார்த்து அதிசயமடையும் பறவையோடு பார்வையில் உனக்கான வாழ்க்கை சுதந்திரமானது என்று சந்தோஷமானது என்றும் நிம்மதியானது என்றும் நினைக்கும் அதேபோல பறவை சிறகை விரித்து பறக்கும் போது பார்த்து மனிதனும் தானும் அதே போன்று பறக்க வேண்டும் என்று ஆசைப்படுவது யதார்த்தம்தான் அவர் அவர் இடத்தில் இருந்து பார்க்கும் பொழுதுதான் வாழ்க்கையின் கடினம் புரியும் கடினம் என்பது எப்பொழுதும் சூழ்நிலையை குறிக்காது அந்த சூழ்நிலைகளில் பக்குவம் இல்லாமல் எடுக்கும் முடிவுகளால்தான் தான் வாழ்க்கை கடினமாகிறது பறவையை போல் இருந்தால் உல்லாசமாக பறந்து திரிந்து சந்தோஷமாக இருந்து இருக்கலாமே என்று நினைத்து இருக்கிறாய் ஆனால் அவரவர் வாழ்க்கைக்கான போராட்டங்கள் ஒன்றுதான் அதிகமான வாழ்நாட்களை கொண்ட பறவை கழுகு அது வயதான காலத்தில் இறை தேடி அலையும் பொழுது தன் வாயால் அழகு மூலம் இரையை எடுக்க முடியாது அதன் உடல் அடைந்து இருக்கும் அதன் அழகு பலன் அடைந்தால்தான் மீண்டும் அதனால் இறையை உட்கொள்ள முடியும் அதனால் தன் அழகை பாறையில் முட்டி அதனை உடைய வைத்து மீண்டும் அழகு முளைத்து வரும் வரை சாப்பிடாமல் உயிர் போகும் வழியை தாங்கிக் கொண்டு இருக்கும் குழந்தையே கழுகு தன் மூன்று மாத வழியை பெரிதாக பார்த்திருந்தால் தன் வாழ்நாட்கள் முழுவதும் பசியால் துடித்தே மாண்டு போகும் அதற்காக நிர்ணயிக்கப்பட்ட நாள் வரை அது உயிர் வாழ வேண்டும் என்று எல்லா வழிகளையும் தாங்கி கொண்டு இருக்கும் அதே போல் குழந்தையே வாழ பிறந்து விட்டாய் வாழ்ந்து காட்டு எதற்கும் கவலை பட்டு கொண்டு அழுது கொண்டு இருக்காதே நிச்சயம் நல்லதே நடக்கும் நாம் இருக்க பயமேன்